நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இரவில் மட்டுமே வந்த யானைகள் தற்போது காலை முதலே குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் விளைநில பகுதிகளில் சகஜமாக நடமாடி வருகிறது. யானைகளை அடர்ந்த வனத்தில் விரட்ட குடியிருப்பு வாசிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழகத்திலேயே சேரங்கோடு ஊராட்சியில் எழுபத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு காலகட்டங்களில் காட்டு யானைகள் தாக்கி பலியானதாக குடியிருப்பு வாசிகள் குமுறுகின்றனர். நூற்றுக்கணக்கான வீடுகள் மற்றும் பல ஏக்கர் விளை நிலங்களையும் யானைகள் சேதப்படுத்தி வருகிறது. பகல் நேரத்தில் கிராமங்கள் மற்றும் விளை நிலங்களில் நடமாடி மக்களை அச்சுறுத்துகிறது. குடியிருப்பு பகுதிக்குள் யானைகள் வராமல் தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சேரம்பாடி பஜாரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
யானையோட பிரச்சனை ரொம்ப பிர- ரொம்ப காலமா இருந்துட்டு இருக்கு. நாங்க இதுக்கு நிறைய தடவை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லயும் பஞ்சாயத்துலயும் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். எங்களுக்கு முக்கியமா அந்த அகழியெல்லாம் வெட்டி ஒரு மின்சார வேலியை ஏதாவது ஒண்ணு செஞ்சு தந்தாங்களா நாங்க பாதுகாப்பா இங்க இருக்க முடியும். ஏன்னா இங்க எத்தனையோ மக்கள் இருக்கோம். இந்த யானைனால தினந்தோறும் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால கவர்மெண்ட் மூலியமா ஏதாவது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை செஞ்சு தந்தாங்கன்னா மிகவும் சந்தோஷமா இருக்கும்.